தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. VATRATHA NEERUTRU நேயர்களுக்கு இயேசுவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 232வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு இரு பெயர்கள் ஒரு மாற்றம். அதாவது ஒரு பெயரை நான் சொல்லுவேன், மொத்தம் 20 கேள்விகள், சரிங்களா? 20 பெயர்களை நான் சொல்லுவேன். நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பெயர்களுக்கும் பொருத்தமாக இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு எழுத்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், எலியா அப்படின்னு ஒரு நான் பேரை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதில் ஒரே ஒரு எழுத்து மாறும் இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போது என்ன கண்டுபிடிக்கலாம்? நம்ம எலிசா அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற வேண்டும், சரிங்களா? எலிசா, எலியா. இப்போ எலிசால மூணாவது எழுத்து மாறுது அப்படின்னு சொன்னால் எலியா அப்படிங்கிற காரியத்திலையும் மூன்றாவது எழுத்து சம்மந்தப்பட்டிருக்கணும், ஒரே எழுத்து சம்மந்தப்பட்டிருக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இரு பெயர்கள் ஒரு மாற்றம். ஒரு பெயரை நான் குறிப்பிடுவேன், அந்த பெயருக்கு நிகராக ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய இன்னொரு பெயரை நீங்கள் வேதாகமத்திலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, மோசே. இப்பொழுது இந்த மோசே என்ற ரெண்டு எழுத்து பெயர் தான். நீங்கள் ஒரே ஒரு எழுத்து மாறுகிற இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் வேதாகமத்திலிருந்து. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். மோசே. நிறைய பெயர்கள் இருக்கலாம். நான் குறிப்பிட்ட சில பெயர்களை விடையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த பதிலை நீங்கள் கமெண்ட் செஷனில் பதிவிடுங்க, சரிங்களா? மோசே இதற்கு நிகராக ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்கிற இன்னொரு பெயர் என்ன கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ரொம்ப எளிதான ஒரு பெயர் தான், கண்டுபிடிச்சிடலாம். மோசே. கண்டுபிடிச்சிங்களா? விடை என்பது யோசே. மோசே, யோசே, சரிங்களா? ஓகே, இரண்டாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோமா? தரியு. தரியு என்ற பெயருக்கு நிகராக இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்க வேண்டும். அது முதல் எழுத்தானாலும் சரிதான், ரெண்டாவது எழுத்தானாலும் சரிதான், மூன்றாவது எழுத்தானாலும் சரிதான். தரியு இந்த பெயருக்கு நிகராக வேதாகமத்திலிருந்து இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய பெயர். நல்லா யோசிங்க. தரியு. நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யோசித்து பதிலை கண்டுபிடிக்கலாம், தப்பு கிடையாது. நீங்களே உங்களை சோதித்து பாருங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் பெறுகிறீர்கள் என்று. தரியு. ஓகே, விடை ததேயு, சரிங்களா? நடு எழுத்து ஒரு எழுத்து மட்டும் மாறுகிறது. ததேயு, தரியு, ததேயு. ஓகே, இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். உசியா. உசியா இந்த பெயருக்கு நிகராக இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்க வேண்டும். உசியா. எல்லாமே எளிதான பெயர்களை தான் எடுத்திருக்கிறேன். கஷ்டமான பெயராக இருந்தால் அதை நான் சொல்லிடுவேன், அதுக்கு நிகராக நீங்கள் ஒரு பெயரை கண்டுபிடிக்கணும். இந்த மூன்றாவது கேள்வி உசியா. உசியா கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். ஓகே, விடை என்பது ஓசியா சொல்லலாம், இன்னும் யோசியா சொல்லலாம். சரிங்களா? ஓசியா, யோசியா ரெண்டு பதிலையும் நீங்கள் சொல்ல முடியும். சரிங்களா? முதல் எழுத்து மாறுபடுகிறது. ஓகே, நான்காவது கேள்விக்கு நம்ம செல்வோம். தோமா. தோமா வெறும் ரெண்டு எழுத்து தான், அதனால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. தோமா என்ற பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்தை மட்டும் மாற்றமுடைய பெயர். கண்டுபிடிங்க பார்க்கலாம். தோமா. தோமா, இரு பெயர்கள் ஒரு மாற்றம். தோமா. விடை என்பது தேமா. இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து பிரிந்து போனவன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு, தேமா. சரிங்களா? ஓகே, ஐந்தாவது கேள்வி கிதியோன். கிதியோன் எல்லாமே பிரபலமான பெயர்களை தான் பெரும்பாலும் நான் கேள்வியில் எடுத்திருக்கிறேன். கிதியோன் இந்த பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய பெயர் கிதியோன். ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. கிதியோன் கண்டுபிடிச்சிங்களா? கிதியோன். நீங்கள் பெயர்களெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் சில குறிப்பிட்ட பகுதிகளில், இப்போ ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் நிறைய பெயர்கள் இருக்கும், 8ஆம் புஸ்தகத்தில் நிறைய பெயர்கள் இருக்கும். சரிங்களா? இப்படி சில குறிப்பிட்ட அதிகாரங்கள் நிறைய பெயர்கள் இருக்கும், அதில் நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்கலாம். சீசர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா 12 கோத்திரத்தார். சரிங்களா? இப்படி நிறைய கொத்தாக இருக்கிற பெயர் இடத்துல நிறைய பெயர்கள் நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். கிதியோன். விடை என்பது கிலியோன். இந்த மக்லோன், கிலியோன் என்பவர்களை பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா? நகோமியுடைய பிள்ளைகள் என கிலியோன் என்பது விடை. ஓகே, ஆறாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஆறாவது கேள்விக்கு செல்வோம். கோராகு. கோராகு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது வேதாகமத்தில். கோராகு. இதுக்கு நிகரான இன்னொரு பெயர் என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஆறாவது கேள்வி. கோராகு ரொம்ப எளிதான ஒரு பதில் தான். இந்த கோராகு பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இல்லை சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால தான் அந்த பேரை நான் சொல்கிறேன். என்னை கண்டுபிடிக்க நீ கடினமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக கோராகு அப்படிங்கிற பெயரை நான் கேள்வியாக வைக்கிறேன். அதற்கு நிகராக இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர் கோராகு. உங்களுக்கு திரையில் ஒவ்வொரு பெயர்களாக வரும். சரிங்களா? ஒவ்வொரு பெயர்களாக வரும், அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். கோராகு.
ஓகே, விடை என்பது தேராகு. தேராகு, ஆபிரகாமுடைய தகப்பனார் தேராகு. ஓகே, ஏழாவது கேள்வி ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. பவுல். பவுல் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கேள்விக்கான பதிலை. ஏழாவது கேள்வி பவுல், விடை என்பது சவுல். சரிங்களா? சவுல் என்பது விடை. ஓகே, எட்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். எட்டாவது கேள்வி ஏவாள். ஏவாள் இந்த பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய பெயர் ஏவாள். ரொம்ப எளிதான கேள்விதான். இதை நம்ம ஏற்கனவே ஒரு வேத பகுதியில், நம்ம வேத வினாடி பகுதியில் நம்ம படிச்சிருக்கிறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ஏவாள். விடை என்பது பூவாள். அந்த எகிப்தில் உள்ள மருத்துவ சிலை பற்றி படிக்கிறோம் இல்லையா? சிப்பிராள் பூவாள் என்று படிக்கிறோம் இல்லையா? இப்போ ஏவாள் பூவாள். இது எட்டாவது கேள்வி. சரி, ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோமா? யாவான். யாவான் அப்படிங்கிற ஒரு பெயர் வேதாகமத்தில் இருக்குது. யாவான், இதுக்கு நிகரான ஒரு பெயர். ரொம்ப எளிதான கேள்விதான். யாவான் கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். யாவான், விடை என்பது யோவான். சரிங்களா? யாவான், யோவான். ஓகே, இதுதான் ஒன்பதாவது கேள்வி. அடுத்தது 10வது கேள்விக்கு செல்வோம். சரிங்களா? யோவாஸ். யோவாஸ் பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தில் இந்த பெயரை நம்ம பார்க்கலாம். யோவாஸ் அப்படிங்கிறவரை பற்றி. இதற்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர் யோவாஸ். பதிலை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அது எளிதான பெயராகத்தான் இருக்கும். நான் கஷ்டமான பெயரை கேள்வியில் கொண்டு வந்திருக்கேன். யோவாஸ் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். யோவாஸ், போவாஸ். சரிங்களா? ரூத்தினுடைய சரித்திரத்தை வருகிற போவாஸை பற்றி நம்ம படிக்கலாம். ஓகே, 11வது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். 11வது கேள்வி ஊசா. ஊசா, இதுக்கும் நிறைய பேரை நீங்கள் சொல்லலாம். ஊசா, ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர் ஊசா. ஓகே, விடை என்பது ஏசா. ஏசா, ஆசா, இன்னும் மாசா அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது. சரிங்களா? விடை என்பது ஏசா. ஓகே, 12வது கேள்விக்கு நாம் சொல்வோம். 12வது கேள்வி ஓனான். ஓனான் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. ஓனான் கண்டுபிடிங்க. இந்த பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர். இரண்டு பெயர்கள் ஒரு மாற்றம். ஓனான் அப்படிங்கிற பெயருக்கு நிகரான ஒரு பெயர்.
இதுவும் எளிதான ஒரு கேள்விதான். ஓனான் கானான் என்பது விடை. கானான். ஓகே, இது 12வது கேள்விக்கான விடை கானான். 13வது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். 13வது கேள்வி, உம்ரி. உம்ரி, உம்ரி என்ற ஒரு பெயர் இருக்கிறது வேதாகமத்தில். இந்த பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர் உம்ரி. இன்னொரு பெயர் பிரபலமான பெயர் தான், நம்ம அடிக்கடி அதை நம்ம உச்சரித்திருப்போம், கேட்டிருந்திருப்போம் நிறைய பிரசங்கங்களில். உம்ரி. ஓகே, விடை என்பது சிம்ரி. சரிங்களா? உம்ரி, சிம்ரி. ஓகே, 14வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 14வது கேள்வி, தேகுவேல். தேகுவேல் அப்படிங்கிற ஒரு பெயர் வேதாகமத்தில் இருக்குது. தேகுவேல், இதற்கு நிகரான ஒரு பிரபலமான ஒரு பெயர் தான் தேகுவேல். தேகுவேல் கண்டுபிடிங்க. தேகுவேல், தேகுவேல் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். நான் வேகமாக ஆன்சர் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா கண்டுபிடிங்க. சரிங்களா? தேகுவேல். விடை என்பது ரெகுவேல். தேகுவேல், ரெகுவேல். ஓகே, 15வது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். 15வது கேள்வி, ஆகாஸ். ஆகாஸ் ராஜா. ஆகாஸ் என்ற ராஜாவை பற்றி நம்ம வேதாகமத்தில் நாம் படிக்கிறோம். ஆகாஸ் கண்டுபிடிங்க விடை என்னன்ட்டு. ஆகாஸ். நிறைய பெயர்கள் இருக்குது, ஒருவேளை நமக்கு அறியப்படாத பெயர்கள் நிறைய இருக்குது. தெரிந்த பெயர் கண்டுபிடிங்க. ஆகாஸ் என்ற பெயருக்கு நிகரான ஒரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய பெயர் ஆகாஸ். விடை என்பது ஆகார். பிரபலமான பெயர் தானே ஆகார். சரிங்களா? 16வது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். 16வது கேள்வி, நேமுவேல். நேமுவேல் அப்படின்னு ஒரு பேர் வேதாகமத்தில் இருக்குது. நேமுவேல். இந்த நேமுவேலுக்கு நிகரான ஒரு எழுத்து மாற்ற முடிய ஒரு எளிதான ஒரு பெயர் இருக்குது, நேமுவேல். சின்ன பிள்ளைங்க கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இவரை பற்றி நம்ம சொல்லிக் கொடுப்போம் சின்ன பிள்ளைங்களுக்கு. நேமுவேல் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். விடை என்பது சாமுவேல். விடை என்பது சாமுவேல். சரிங்களா? அடுத்தது 17வது கேள்வி, ஆதாம். ஆதாம் என்ற பெயருக்கு நிகரான ஒரு பெயர், ஒரே ஒரு எழுத்து மாற்றமுடைய ஒரு பெயர் ஆதாம். பார்ப்போம் யார் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். ஆதாம்.
ஆதாம். ஆதாமுக்கு நிகரான இன்னொரு பெயர். விடை என்பது ஆதாள். ஆதாள் அப்படின்னு ஒரு பெயர் வேதாகமத்தில் நம்ம பார்க்கலாம். ஓகே, 18வது கேள்வி. 18வது கேள்வி, எரியா. எரியா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இது ஊர் பேரோ மற்ற பெயர்களோ கிடையாது, சரிங்களா? எரியா என்பது ஒரு பெயர், ஒரு நபருடைய பெயர். எரியா என்பதற்கான விடை என்ன? இது 18வது கேள்வி. எரியா விடை என்பது உரியா, சரிங்களா? தாவீதுடைய சம்பவத்தில் வர்ற உரியாவை நம்ம படிக்கலாம். பத்சேபாளுடைய கணவர் உரியா. சரி, ஓகே. 19வது கேள்வி. 19வது கேள்வி, ஆனோக்கு. ஆனோக்கு அப்படின்னு ஒரு நபரை வேதாகமத்தில் பார்க்கலாம். ஆனோக்கு. அந்த ஆனோக்கு என்ற பெயருக்கு நிகரான மற்றும் ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய பெயர் ஆனோக்கு. ரொம்ப எளிதான ஒரு பதில் தான் இதுக்கு. இந்த நபரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபர். ஆனோக்கு என்ற பெயருக்கு நிகரான இன்னொரு பெயர் ஏனோக்கு என்பது விடை. ஏனோக்கு எல்லாருக்கும் பிடிக்குதானே? தேவனோடு சஞ்சரித்த மனிதன். ஏனோக்கு என்பது விடை. ஓகே, இந்த நாளின் கடைசி மற்றும் 20வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 20வது கேள்வி, யாகேல். யாகேல் என்ற ஒரு பெண்மணியை பற்றி வேதாகமத்தில் படிக்கிறோம். யாகேல். யாகேலுக்கு நிகரான ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாற்றமுடைய மற்றும் ஒரு பெயர் என்ன? யாகேல். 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 விடை என்பது ராகேல், சரிங்களா? ராகேல் என்பது விடை. ஓகே, இரு பெயர் ஒரு மாற்றம் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில் நம்ம வேத வினாவிடை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தவறாமல் பார்த்து வருகிறீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கடந்த வேத வினாவிடை போட்டியிலே பங்கு பெற்றவர்களுக்கான பரிசுகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அட்ரஸ் அனுப்பாதவங்க தயவுசெய்து அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.